நாளைக்கு என்ன நாள்? என்னடா எலெக்ஷனை பற்றி பேச போறியா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. எலெக்ஷன் வந்துட்டாவே எப்போதும் ஒரு மில்லியன் டாலர் கொஷின் இருக்கு. இவிஎம் மிஷினை ஹேக் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு. நிறைய பேர் இங்கே சொல்லிவிடுங்க, ஹேக் பண்ண முடியும், ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் லாஜிக்கலாக சில விஷயம்லாம் இருக்கு. எதனால ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க, எதனால ஹேக் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க தெரியுமா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டுல நிறையா பேர் வந்து அதுக்கு எக்ஸாம்பிளெல்லாம் பண்ணி காட்டியிருக்காங்க. நெதர்லாண்டில் ஒருத்தர் வந்து ஹேக் பண்ண ட்ரை பண்ணாரு. அதே மாதிரி இந்தியாலையும் ஹேக் பண்ணலாம் ட்ரை பண்ணாங்க. அவ அப்போல்லாம் என்னென்ன நடந்துச்சு அதெல்லாம் வந்து ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி சின்னதாக இதை ஹேக் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். Welcome to endless flame. நான் உங்க இஜாஸ். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதை பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கே ஒரு தெள்ளம் தெளிவாக புரியும் ஹேக் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா நெதர்லாண்ட்லாம் இந்த மாதிரி மிஷினை வந்து ஹேக் பண்ண ட்ரை பண்ணாங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இவிஎம்னா ஷார்ட்டாக உங்களுக்கு ஒன்றேன்னு சொல்கிறேன், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். இதுக்கு முன்னாடி என்ன மெத்தட் இருந்துன்னு உங்களுக்கே தெரியும். பேப்பரு, அப்புறம் ஸ்டாம்ப்பு, அது அதுக்குள்ளே தேவையான லாஜிஸ்டிக், இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் எடுத்துகிட்டு போகிறது, இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஏகப்பட்ட செலவுங்க. பல கோடி போச்சு. இதில் பல கோடி வந்து அவங்க எலெக்ஷன்னாவே வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
அவர்ட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து. ஆக மொத்தம் ரெண்டு ரெண்டு குத்துனே. மூணாவது குத்துனா குத்தவா? குத்துனே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே மிஷின் தான். மிஷினை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு அதை டேரெக்டாக அங்கே இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. அங்கே டேரெக்டாக நீங்கள் ஓட்டு போட்டுற வேண்டியதான். இதுதான் இது வந்து சிம்பிளாக. இதே மாதிரி இவிஎம் மிஷின் வந்து என்னென்ன பார்ட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, பாலட் யூனிட், கண்ட்ரோல் யூனிட். இப்போ லேட்டஸ்ட்டாக ஆட் பண்ணது வந்து விவிபிஏடி. இந்த பாலட் யூனிட் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் போய் ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன சின்னம், நீங்கள் யாருக்கு கட்சி ஓட்டு போடுறீங்களோ அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு லைட் எரியும். அது டேரெக்டாக வந்து கண்ட்ரோல் யூனிட்ல சேவ் ஆகும். ஓகேங்களா? இதில் ஒரு இஷ்யூ இருந்துச்சு. நீங்கள் யாருக்கு போட போடுறீங்க அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாதுல்ல. இதனால வந்து இது ஒரு கொஷின் ரைஸ் ஆனதுனால புதுசாக ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது தான் விவிபிஏடி. இதில் ஒன்றும் கிடையாது. இதில் ஜஸ்ட் நீங்கள் வந்து யாருக்கு போடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலங்கிறதுனால நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு பிரிண்ட் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிரிண்ட் வந்துடும். அந்த பிரிண்ட் வந்து ஒரு செகண்ட் செவன் செகண்ட்ஸுக்கு வந்து அந்த டிஸ்பிளேல தெரியும். அந்த பிரிண்ட் வந்து இப்போ நீங்கள் எந்த கட்சிக்கு போறீங்களோ அந்த கட்சியோட சின்னம் அப்புறம் உங்களோட இதுவும் சேர்ந்து அதில் பிரிண்ட் ஆகி கீழே வந்துடும். கீழே ஒரு பேப்பரில் போய் சேவ் ஆகிடும். இதை லாஸ்ட்டாக வந்து கிராஸ் செக் பண்ணுறதுக்கு யூஸ் ஆச்சு. இதை ப்ராப்பராக கிராஸ் செக் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சதவீதம் கூட அவங்க கிராஸ் பண்றது இல்லை. கிராஸ் செக் பண்ணணும் இல்லை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது அவங்க கிராஸ் செக் பண்ணாதான் அட்லீஸ்ட் ஒரு ப்ராப்பராக ரிசல்ட் வருதா அப்படின்னு சொல்லி தெரியும்.
இப்படி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவேன் தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில கொண்டு வந்திருக்கேன். ஓட்டு போட்ட சீட்டியா? என்ன என்ன இங்க பாருங்க, தென்னை மரத்தை போட்டுக்கனா போட்டுனா போட்டுனா.
இப்போ வந்து இவங்க election commission commission of India வந்து எலக்ட்ரானிக் மிஷினுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓட்டிங் மிஷினுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சிம்பிளாக அவங்க சொல்றது வந்து இந்த மாதிரி காஸ்ட் சேவ், இந்த மாதிரி காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது, கவர்மெண்ட்டுக்கு வந்து இதனால மணி வந்து எவ்வளோ சேவ் ஆகுது அப்படின்னாலும் இந்த மாதிரி ஓட்டிங் டைமும் கவுண்ட் பண்ணுறதும் உங்களுக்கு வந்து குறையும் இல்லை. இப்போ வந்து எவ்வளோ சீட்டு தான் இருக்கும், எவ்வளோ பேர் தான் எண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து அவங்க ஒரு தரப்புல ஒரு நியாயம் வைக்கிறாங்க. இதை அவங்க வந்து எதனால் ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஹேக்கிங்கிறது வந்து சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் இந்த மாதிரி ரெண்டு விதத்துல இருக்குங்க. சாஃப்ட்வேர் ஹேக்கிங் அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது. உங்க போனா இருக்கட்டும், அதே மாதிரி உங்க பிசியா இருக்கட்டும், இதுல வந்து நீங்க எக்ஸ்டர்னலா ஏதாவது இப்போ ஒரு அன்வான்ட் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணாலும் சரியோ, நீங்கள் வந்து பப்ளிக் ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணாலும் சரி, இல்லை வந்து தேவையில்லாத நீங்கள் யூஎஸ்பியை கிளிக் பண்ணி இன்னொரு ஒரு சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணாலும் சரி, அப்போ தான் உங்களோட அந்த டிவைஸே வந்து hack ஆகும். சாஃப்ட்வேர் விதமாக hack பண்ணுறது. இதே வந்து ஹார்ட்வேர் விதமாக ஒரு ஹேக்கிங் இருக்குது. ஹார்ட்வேர் விதமாக எப்படி hack பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது உங்கள் ஹார்ட்வேரை வந்து சேஞ்ச் பண்ணணும். அந்த அந்த பாக்ஸை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் அந்த மேனிப்புலேட் பண்ணி அது வந்து ரிசல்ட்ஸ் வந்து காட்டும். இது ரெண்டுமே ஏன் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன்று, அதில் வந்து எந்த ஒரு கனெக்டிவிட்டி கனெக்டிவிட்டி எதுவுமே கிடையாது. அதுதான் election of election commission of India என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒய்ஃபையும் இல்லை, அதே மாதிரி உங்களுக்கு ப்ளூடூத்தும் கிடையாது, அதே மாதிரி நீங்கள் எதுலையும் போய் யூஎஸ்பி கனெக்ட் கனெக்டிவிட்டி எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இந்த டிவைஸை வந்து வெளியிலேருந்து சாஃப்ட்வேர் மூலயமா hack பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இன்னொரு விஷயம் வந்து அவங்க சொல்றது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த இந்த டிவைஸை வந்து நீங்கள் ஒரு இப்போ எல்லா ஒரு இப்போ ஃபோனாக இருக்கட்டும், இப்போ லேப்பாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரியே சொல்கிறேன். அதுக்கு வந்து உள்ள உங்களுக்கு வந்து ரேம் இருக்கும், அதுக்கு வந்து மதர் போர்டு இருக்கும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு சீரியல் நம்பர் இருக்கும்ல. அதே மாதிரி இந்த ஒரு மிஷின் வந்து கண்ட்ரோல் யூனிட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அதோட ரேமோ இல்லை அதுக்குள்ளே உள்ள பார்ட்ஸ் யூஸ் பண்ணுற பார்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். அது ஒன்ஸ் நீங்கள் ரீசெட் பண்ணுறீங்க, ரீசெட் பண்ணல ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா ஆன் ஆகும்போதே அது வெரிஃபை பண்ணி அதுக்கு உள்ள சீரியல் நம்பர் அதுக்கு எதுவுமே அவங்க ஃபர்ஸ்ட் ஃபிட் பண்ணதோட தான் கரெக்டாக இருக்கா, புதுசாக ஏதாவது எக்ஸ்டர்னலாக ஃபிட்டாக இருக்கான்னு அப்படி ஆச்சு அப்படின்னா அது எரர் ஆகிடும், அது ஒர்க் ஆகாது. இதுதான் வந்து அவங்க சொல்றது, அவங்க சைட்லேருந்து சொல்லப்படுறது ஒரு நியாயம். இது ஆல்ரெடி hack பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஹிஸ்ட்ரியில எஸ். நெதர்லாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நெதர்லாண்டில் ஒருத்தர் வந்து அவங்களோட ஊரில் ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து இதோட பேன் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா இவிஎம் மிஷினுக்கு வந்து எல்லாம் welcome பண்ணாங்க. அதே இவிஎம் மிஷினில் வர எல்லா ஓட்டிங் சிஸ்டம் தான் நெதர்லாண்டில் வந்து ஆல் ஓவர் நெதர்லாண்ட் வந்து ஃபாலோ பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு ninety five percent to ninety seven percent வந்து நெதர்லாண்டில் வந்து இவிஎம் மிஷின் வந்து எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது, உங்களுக்கே தெரியும் இது யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது மற்றதை விட. ஏன்னா பேப்பர் பென்னு அப்படிங்கிறத விட அது உங்களுக்கு டக்குன்னு ஒரு இதில் சேவ் ஆகிடுதுல, அதனால வந்து அவங்க ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறது பண்ணாங்க. ஆனால் இதை ஒருத்தர் வந்து ப்ரூவ் பண்ணார், ராப்னு ஒருத்தர் வந்து இதை hack பண்ணி ப்ரூவ் பண்ணோன்னே டூ தௌசண்ட் செவன்லேருந்து இதை பேன் பண்ணிட்டாங்க. இவிஎம் மிஷினே நெதர்லாண்டில் கிடையாது, திரும்ப நம்ம பேக் டு பேப்பர் பென்னுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள எல்லாருமே காமனாக அதை அக்ரி பண்ணி பண்ணிட்டாங்க. அதே இந்தியாவில் ஒருத்தர் பண்ணார். இந்தியாவில் இதே மாதிரி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து சொன்னாங்க, நீங்கள் இந்த மிஷினை வந்து hack பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த மிஷினை அவங்க hack பண்ண முடியும், இந்த மிஷினை hack பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிவார்ட் இருக்கும் அப்படின்னாங்க. அதனால இந்த மிஷினை வந்து, ஆனால் இதில் ஒரு பெரிய சிக்கலான விஷயம் என்னன்னா, இதில் யூஸ் பண்ண அந்த கோடிங்ஸோ இல்லை யூஸ் பண்ண அந்த சாஃப்ட்வேர் எதுவுமே வந்து வெளியில அவங்க யாருக்குமே சொல்லலை. இது சொல்லாம அவங்களால எப்படி hack பண்ண முடியும்? இவங்க வந்து இதை நீங்க hack பண்ணி காட்டினா இந்த மாதிரி நாங்கள் ரிவார்ட் தரோம் அப்படின்னு சொல்லி சில விஷயம்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி டெல்லியிலலாம் வந்து பண்ண பண்ணாங்க, ஒரு கேம்பெயின் மாதிரிலாம் நடத்தியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்லிமெண்ட்ல ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு, இதை வந்து நாங்கள் பண்ண முடியும்னு சொல்லி அது மாதிரி ஒரு டெமோ பீஸ் வச்சு பண்ணியிருந்தாரு. அப்போ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன சொன்னாங்கன்னா, இது எங்களோட மிஷினே கிடையாது, இது நீங்க ஏதோ ஒரு மிஷினை எடுத்துட்டு வந்துட்டீங்க, அதனால இதுல வந்து இதெல்லாம் நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம். ஆனா ஒருத்தர் வந்து இதை hack பண்ணிட்டாருங்க. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த நெதர்லாண்ட்ல ஒருத்தர் hack பண்ணார்ல, அவங்க இவரெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த மிஷினை hack பண்ணார். hack பண்ணி இது ஒரு பெரிய சேஞ்சஸ் ஒன்று உண்டு உருவாக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அதான் இல்லை. அவர் என்ன பண்ணாங்க தெரியுமா, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
நம்ம ஊர்ல அதை தானே பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க அவங்க சைட்லேருந்து ஒரு கொஷின் என்ன எழுப்பப்பட்டது அப்படின்னா, நீங்க இந்த மிஷினை வந்து எங்கேருந்து திருடுனீங்க அப்படின்னு. ஏன்னா அந்த மிஷினை அவங்க எங்கேருந்து எடுத்தோம் அப்படிங்கிறத சொல்லலை. பட் அந்த மிஷினை அவங்க ஹேக் பண்ணி காட்டினாங்க. அப்ப நடந்த அந்த டூ தௌசண்ட் செவனா டென்ல நடந்த இன்சிடென்ட், அந்த இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விதத்துல பேசப்பட்டது. எதை பேசுனாங்க அப்படின்னா, இந்த மிஷினை அவர் திருடிட்டாரு அப்படின்னு தான். ஆனா அந்த டைம் அவரை ஹேக் பண்ணியிருக்காரு. அதை பத்தி இவங்க வெளியில பேசவே இல்லை. இப்போ இதே மாதிரி ஹேக் எத்தனை வாட்டி இந்த மிஷின்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டு செவன்டி டைம்ஸ் மாதிரி ஹேக் பண்ணியிருக்காங்க இந்த மிஷினை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த ஹேக் பண்ணிட்டாங்கன்னா, நீ தானடா சொன்ன இந்த கோடிங் வெளியில போயிடுச்சுனாவே அது வந்து மற்றவங்க ஈஸியாக ஹேக் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு. ஆமாங்க, இந்த கோடிங் வந்து தெரியாது வெளியில யாருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த ஹேக் பண்ணவங்க, அந்த திருடினவங்க இருக்காங்கல்ல, sorry fifty to seventy time திருடினாங்க. திருடினவங்கள்ட்ட அந்த மிஷின் வெளில போயிருக்கு. பட் இந்த மிஷின் வந்து அவங்க அந்த கோடிங்லாம் எடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நம்புறீங்களா? இதே இந்த கொஷினை திரும்ப நம்ம எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அவங்கள்ட்ட எந்த ஒரு பதிலும் இருக்காது, கன்ஃபார்மா தெரியும். இது அதே மாதிரி இதே மாதிரி இவிஎம் மிஷின் வந்து இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் கேரளால தாங்க யூஸ் பண்ணாங்க. கேரளால யூஸ் பண்ண அந்த டைம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம்னால யாருக்கும் அதுக்கு மேல நம்பிக்கை இல்லாம இதுல ஏதோ வந்து மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டு உங்களுக்கே தெரியும், காங்கிரஸ் அண்ட் கம்யூனிஸ்ட் ரெண்டு கட்சி வந்து அங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த டைம் அப்போ nineteen eighty two or eighty seven around அப்போ நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் இது. அப்போ நடக்கும்போது என்னன்னா, அவங்க வந்து கேஸ் போட்டுட்டு திரும்ப மேனுவலா பண்ணாங்கங்க. ஆனா இன்சிடென்ட் இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா, அப்போ எலக்ட்ரானிக் மிஷின்ல நடக்கும்போது ஒரு கட்சி ஜெயிச்சதுங்க. அதே மாதிரி நீங்க பேப்பர் பென்ல நடக்கும்போது அதுக்கு ரிசல்ட் அப்படியே ஆப்போசிட் ஆயிடுச்சு. வின் வின் பண்ண கட்சி தோத்துருச்சு, தோ தோத்த கட்சி ஜெயிச்சிருச்சு. இப்படிங்கும்போது இதுலயே ஒரு ஒரு பெரிய சிக்கலோட தாங்க இந்த வேர்ல்டுல வேர்ல்டுலங்கிறத விட இந்தியாவில என்ட்ரானது இவிஎம் மிஷின். அப்பையிலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு பெரிய கொஷின் தான். இந்த மிஷினை ஹேக் பண்ணாங்கன்னு சொன்னல, அவர் பேர் வந்து ஹரிபிரசாத். ஹரிபிரசாத் அவர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, இந்த மிஷினை ஹேக் மட்டும் பண்ணது இல்லாமல் இதை பற்றி உள்ள ஃபுல் டீட்டெயிலும் அவர் சொன்னாருங்க. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சொன்னாங்க, நீங்கள் வந்து எண்ணும் போது மேனுவலாக கூட எரர் வரும், இந்த மிஷினில் வந்து எரர் வராது அப்படின்ட்டு. ஆனால் வந்து இந்த மிஷினை ஹேண்டில் பண்ணுறவங்களால அந்த சாஃப்ட்வேர் இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து சாஃப்ட்வேர் ப்ரொடியூஸ் பண்ணவங்க அந்த கம்பெனியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து எல்லாருமே நேர்மையானவங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏ தப்பு பண்ணுறவங்க எந்த விதத்துலையும் தப்பு நடந்துட்டு தாங்க இருக்கும். ஆக்சுவலாக வந்து இந்த பேப்பர் பெனில் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க சைடில் தரப்பு நான் என்னென்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து விக்ரம் ஒரு படத்தில் நடிச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா, விக்ரம் ஜோதிகலா ஒரு ஒரு டோட்டல் பூத்தே வந்து ஆக்குபைட் பண்ணிட்டு அவங்க வந்து இஷ்டத்துக்கு கள்ள ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நடக்காது, இது வந்து சேஃப் அண்ட் செக்யூர்ட் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது ஒரே ஒரு விஷயம் தாங்க, சின்னதாக நீங்கள் வந்து ஒரு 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 பத்து சதவீத மிஷினை வந்து நீங்கள் வந்து ஹேக் பண்ணால் கூட போதும், டோட்டல் ரிசல்ட் என்டையராகவே மாறிடும். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, சாஃப்ட்வேர் வேர்ல்டில் எல்லாமே பாசிபிள் அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட நிதர்சனமான உண்மையாக இருக்கட்டும். அதே மாதிரி நத்திங் is impossible, right? அதை தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து நாங்கள் ட்ரை பண்ணோம், எங்களால் முடியல, சில ஹேக்கர்ஸ்லாம் போய் ட்ரை பண்ணாங்க, முடியல அப்படின்றாங்க. பட் இது வந்து எந்த விதத்தில் வந்து உண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியலை. ஆனால் அவங்க மாறுறாங்க, மாறலை, திரும்ப வந்து அந்த பேக் டு பேப்பர் பென்னுக்கு வராங்களா இல்லை இதிலே போகிறாங்க, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட வேலை. பட் உங்கள் வேலை, நீங்கள் ஒரு இந்தியன் குடிமகன் அப்படிங்கிறதுனால நான் இந்த வீடியோ எடுக்கிறது இன்னைக்கு மேபி நாளைக்கு தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் உங்களுக்கு எலெக்ஷனாக இருக்கும். அதனால் வந்து மறக்காமல் நீங்கள் ஒரு ஒரு ட்ரூ இந்தியனாக நீங்கள் போய் உங்களோட டியூட்டியை நீங்கள் கடமையை நீங்கள் கண்டிப்பாக போய் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நாளைக்கு எல்லாரும் போய் ஓட்டு போட்டுருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஓட்டு போட்டுருங்க, அதான் சப்ஸ்கிரைப் சொன்னேன். நன்றி, வணக்கம்.